Thaiveedu, April 2024. கல்வி மேம்பாடு குறித்து அறிவுபூர்வமாக சிந்திப்போம். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. ஒரு சமூகத்தின் கல்வித்துறை மேம்பாடே அந்த சமூகத்தின் அனைத்து விதமான மேம்பாட்டுக்கும் அடிப்படையாக அமையும். கல்வித்துறை சரிந்து விழுந்து ஆட்டம் காணும் போது அனைத்துமே சரியும், பின்னடையும். மீண்டும் நிமிர்த்திவிட நீண்ட காலமும் பலத்த உழைப்பும் முதலீடும் அவசியப்படும். இந்த பின்புலத்தில் ஒரு நாட்டின் புத்திஜீவிகளும் புலமைத்துவத்தினரும் எதிர்கால கல்வி கட்டமைப்பு குறித்து தீவிரமாக சிந்திக்கவும் செயற்படவும் வேண்டும். இன்றைய பொருளாதார சிக்கல்களுக்கு மத்தியில் அறிவுபூர்வமாக சிந்திப்பதற்கும் உணர்வு பூர்வமாக சிந்திப்பதற்கும் இடையில் கல்வி சிக்கி தவிக்கின்றது. கற்றல் கற்பித்தல், கற்றல் மேம்பாடு குறித்து கல்வி புலத்தினர் தீவிரமாக சிந்திக்க கடமைப்பட்டுள்ளனர். ஏலவே அனுபவப்பட்ட முறைகளில் இருந்து விடுபட்டு காலமாற்றத்துக்கும் முன்னேற்றத்திற்கும் தொழிற்சந்தையின் கேள்வி நிரம்பல்களுக்கும் அமைவாக அது வடிவமைக்கப்பட வேண்டும். கோவிட் மற்றும் அரசியல் கொதிப்பின் பின்னரான பொருளாதார நிலை வாழ்வாதார சிக்கல்களையும் மன அழுத்தங்களையும் தீவிரமாக்கியுள்ளது. கல்விக்கான செலவுகளும் வாழ்வாதார அழுத்தங்களும் ஒரு பக்கம் கற்றல் தீண்டத்தகாத ஒன்றாக கருதப்படும் அளவு அதனை உருமாற்றியுள்ளது. அன்றாட வாழ்க்கை செலவையே சமாளிக்க முடியாத நிலையில் கல்விக்காக பாடசாலை மாணவர்களது உணவு தேவைக்காக செலவழிப்பதென்பது நினைக்க முடியாத சுமையாக மாறியுள்ளது. மந்தபோசனை, ஆரோக்கிய இழப்பு, கற்றலில் கவனம் செலுத்த முடியாமை, நினைவாற்றலில் பலவீனம், ஈடுபாடின்மை போன்றன கல்விசார் பிரச்சினைகளாகும். இது உளவியல் சார்ந்து நோக்கப்பட வேண்டும். கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் உளவியலின் தாக்கம் தவிர்க்கவே முடியாதது. கல்வி உளவியல் என்றும் கற்றல் உளவியல் என்றும் கல்வியும் உளவியலும் என்றும் வெவ்வேறாக பிரித்து தனித்தனியாக நோக்கப்படும் அளவு அது பிரதான பேசுபொருளாக உள்ளது. அடிப்படை உளவியல் தெரியாமல் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுக்க முனைவதே படுதோல்வியின் ஆரம்பம்தான். கல்வி ஏன், எதற்கு என்ற அகன்ற பார்வைதான் அதன் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையையும் ஈடுபாட்டையும் அதிகரிக்கும். பாடசாலை கட்டமைப்பில் படி படி என்று போதிக்க தெரிந்த பலருக்கும் பொறுமையாக இருந்து எப்படி படிப்பது என்று சொல்லித்தரும் மூலோபாயங்கள் குறித்து தெளிவு இல்லை. கல்வி அலுப்பு தட்டும் ஒன்றாக மாறி வருகிறது. அத்தகைய மனக்கட்டமைப்பு அவ்வளவு ஆரோக்கியமான ஒன்றல்ல. தற்பொழுது எமது நாட்டில் பொருளாதாரம் சரிந்து விழுந்து மக்களது அன்றாட வாழ்வியல் செயற்பாடுகளை தலைகீழாக புரட்டி விட்டுள்ளது.
மக்களது ஒட்டுமொத்த வாழ்வும் எதிர்பாராத வகையில் தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. அரசியல் சார்ந்த கொந்தளிப்புக்கும் கொதிநிலைக்கும் இடையில் நாடு சிக்கி தவித்துள்ளது. வெளிப்படையில் நோக்கினால் நாட்டின் பொருளாதாரம் சரிந்துள்ளதானது அதனது நிதியியல் சார் கட்டமைப்பு சரிந்துள்ளது என்பதை எடுத்து காட்டினாலும் உண்மையில் அதனது நிகழ்கால இருப்பும் கல்வி புலமும் அதன் மீதான ஈடுபாடும் ஆட்டம் கண்டுள்ளன என்பதே உண்மை. அதே நேரம் பிராந்திய மற்றும் சர்வதேச நாடுகளும் அமைப்புகளும் எமது தேசத்துக்கு அதனது அவல நிலை கண்டு உதவிக்கரம் நீட்டுவதன் மூலம் அல்லது இலங்கை மீது கழுகு பார்வை கொண்ட சக்திகள் நிலைமையை தமக்கு சாதகமாக லாவகமாக கையாள்வதன் மூலம் கிட்டிய எதிர்காலத்தில் ஓரளவு நிமிர்ந்து நிற்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அரசியல் மற்றும் பொருளியல் சார்ந்து மட்டும் நோக்கின் இது தற்காலிகமான சரிவும் வீழ்ச்சியும் மட்டும்தான். ஆனாலும் இந்த பரிதாபகரமான நிலை கல்வி மீதான ஈடுபாட்டை இளம் தலைமுறைக்கு சரியாகவும் முறையாகவும் கொடுக்குமா என்பது சிக்கலான வினா. ஆனால் வெற்று கண்களுக்கு புலப்படாத இன்னும் ஒரு பாரிய சரிவு இதனால் நிகழ்ந்து வருகிறது. அதுதான் நிலையான சரிவு, எதிர்கால இருப்பையே ஆட்டம் காண வைக்கும் இமாலய சரிவு. கடந்த பல வருடங்களாக இலங்கை அரசியல் மற்றும் இனவியல் அம்சங்களில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை காரணமாக சரிந்துள்ள இன்னொரு முக்கியமான அம்சம்தான் அதன் கல்வி கட்டமைப்பு. இது குறித்து ஆயிரக்கணக்கான வாத பிரதிவாதங்கள், ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டாலும் அவற்றை அமுலாக்கக்கூட முறையான போதிய அவகாசம் கிடைக்கவில்லை. இதற்குள் உலகளாவிய கோவிட் பெருந்தொற்று நிலைமையை இன்னும் மோசமாக்கியது. கல்வி கட்டமைப்பும் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளும் சரிந்து விழுவதில் சாதகமான காரணிகளை அது தீவிரமாக துரிதப்படுத்தியது. இப்பொழுது நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் கொந்தளிப்பு நிலை காரணமாக மீண்டும் பாதிக்கப்பட்டிருப்பது எதிர்கால சந்ததிகளின் கல்விதான். கல்வி அடித்தளமே இல்லாமல் மாணவர்கள் குறுகிய காலத்துள் தரம் ஒன்றில் இணைகின்றனர். எந்த ஒரு தேர்ச்சியையும் முழுமையாக முடிக்காமல், பரீட்சைகள் இல்லாமல் மாணவர்கள் அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு நகர்த்தப்பட்டு வந்தனர். போதிய வாசிப்போ கிரகிப்போ இல்லாத நிலையில் அடுத்தடுத்த வகுப்புகளில் இணைந்துள்ளனர். அடைய வேண்டிய கற்றல் இலக்குகளை இழந்துள்ளனர். இனி ஒருபோதும் அவற்றை மீட்டவோ ஈடு செய்யவோ முடியாத அவலம் தலை தூக்கியுள்ளது. உரிய கல்விசார் செயற்பாடுகள் அதற்குரிய காலப்பகுதியில் நிறைவு செய்யப்படுவதில்லை. மாணவர்கள் அடைய வேண்டிய தேர்ச்சிகளும் அடைவுகளும் இடையில் விடப்படுகின்றன.
தேசிய பரீட்சைகள் தொடர்ந்தும் பிற்போடப்படுவதால் இயல்பான கட்டமைப்பு சிதைந்து அது ஏனைய சகல தரப்பையும் பாதிக்கின்றன. அழுத்தங்களுக்கு உள்ளாக்கப்படும் பிரதான அரச ஊழியர் அணியாக அதிபர் ஆசிரியர்கள் இருப்பதால் தமது எதிர்ப்பை வெளிக்காட்ட வாழ்வியல் இருப்புக்காக அவர்களும் போராட்டங்களையும் வேலை நிறுத்தங்களையும் முன்னெடுப்பதால் கல்விசார் நடவடிக்கைகள் இன்னும் பின்னடைகின்றன. வீட்டுச் சூழலில் பிள்ளைகளது இயல்பான கல்விக்கும் சுயமான கல்விக்கும் போதிய வசதிகளை செய்து கொள்ளும் அவகாசமோ செய்து கொடுக்கும் அவகாசமோ மனோநிலையோ எல்லோருக்கும் வருவதில்லை. இதற்குள் விலைவாசி விண்ணை முட்டி எகிறி குதித்து இருப்பதால் வயிற்று பிழைப்பு நடத்துவதிலும் மூவேளை உண்பதற்கும் தான் மக்கள் போராடி இரவு பகலாக அல்லோல கல்லோலப்படுகின்றனர். அத்துடன் விலைவாசி உயர்வின் காரணமாக உரிய காலத்தில் கட்டணம் செலுத்தப்படாமையால் ஏற்படும் மின் துண்டிப்பு, எரிபொருள் தட்டுப்பாடு, தொழில் இன்மை போன்றவற்றால் உள பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். மாணவர்களது கற்றல் வாசிப்பில் பரீட்சையில் வெறுப்பும் விரக்தியும் ஏற்பட்டுள்ளது. தமது நிகழ்காலமும் எதிர்காலமும் சுதந்திரமும் குதூகலமும் பறிக்கப்பட்டதாக அவர்கள் உணர ஆரம்பித்துள்ளனர். அவர்களது எதிர்காலம் இருண்டு வருவதை அவர்கள் படிப்படியாக புரிந்து கொள்ள தலைப்பட்டுள்ளனர். ஒரு நாட்டின் பொருளாதார அரசியல் ஸ்திரமின்மை தற்காலிகமானது. ஆனால் அந்த நாட்டின் கல்விக் கொள்கை ஸ்திரமின்மைக்கு உட்பட்டு சரிய ஆரம்பித்தால், கல்வி கற்கும் வாய்ப்பும் வசதியும் அற்றுப்போனால் சிந்திக்கின்ற, தீர்மானம் மேற்கொள்கின்ற, உண்மையான தேசப்பற்றுடன் நாட்டுக்காக உழைக்கின்ற எதிர்கால தலைமுறை ஒன்றை இல்லாமல் போகும். இது அந்த தேசத்தின் வீழ்ச்சிக்கு மட்டுமல்ல, அடிமைத்தனம் குடிகொள்ளவும் காரணமாக அமையும். இந்த பயங்கர நிலைமை இன்னும் தீவிரமடையாமல் இருப்பதற்கான சில எளிய ஆரம்பமான பரிந்துரைகளை முன்வைக்கின்றோம். இதனூடாக சரிந்து விழும் வேகத்தை தணித்து ஓரளவேனும் தாக்குப்பிடித்து நிமிர்ந்து நிற்க அவசியமான அடித்தளத்தை இடலாம். மாணவர்களிடம் கல்வி கற்க வேண்டும் என்ற உளவியல் சார் ஆர்வத்தை ஊட்டுதல். அதற்காக ஊக்குவிப்பு நிபுணர்களின் உதவியை நாடி தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை நடத்தல். வகுப்பாசிரியர்கள் மற்றும் பாட ஆசிரியர்களின் பூரண ஒத்துழைப்பை பெறவும் கற்றலை கொண்டு செல்லவும் தேவையான ஏற்பாடுகளை செய்து கொள்ளல். மாணவர்கள் வேறுபட்ட ஆர்வங்களுக்கும் ஆற்றல்களுக்கும் ஏற்ற வகையில் கற்றுக்கொள்ளும் மூலோபாயங்களை தெளிவுபடுத்தி அறிமுகம் செய்தல். கிராம மட்டங்களில் மாணவர்களது கற்றலை தூண்டிவிடும் போட்டி நிகழ்ச்சிகளை நடத்தல்.
மாணவர்களின் திறன்களை, ஆற்றல்களை, கலை ஆற்றல்களை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவற்றுக்கான சந்தர்ப்பம் வழங்கல். வீட்டுச் சூழலில் கல்வி கற்பதற்கு வசதி உள்ளவர்கள் அதனை பயன்படுத்த ஊக்குவித்தல். கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் அல்லாதவர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள அவர்களை ஒன்றிணைத்தலும் ஒருங்கிணைத்தலும். துரித செயற்றிட்டங்களை குறுங்காலத்தில் நிறைவேற்றிக் கொள்ளும் வகையில் முன்கொண்டு செல்லல். கிராமங்களில் உள்ள பொது இடங்களை மையப்படுத்தி மேலதிக கற்றலுக்கு சாதகமான ஏற்பாடுகளை செய்தல். மாணவர்களை தொடர்ந்தும் உற்சாகப்படுத்தி எதிர்கால தலைமைக்கு அவசியமான திறன்களை விருத்தியாக்க வழிகாட்டல். கற்றலை இடையில் கைவிடாமல் தொடராக அதனை பெற்றுக்கொள்ளும் வகையில் வழிகாட்டல். பாடசாலைகள் கடந்த பல வருடங்களில் தொடர்ந்து விடுப்பு வழங்கப்பட்டே வந்ததால் இத்தகைய ஒழுங்குகளை தொடராக மேற்கொள்ளும் போது கற்றலில் பாதிப்பு செலுத்தும் புறக்காரணிகளின் கேரத்தையும் அகோரத்தையும் ஓரளவேனும் தவிர்க்கலாம், தணிக்கலாம், தடுக்கலாம். 21ஆம் நூற்றாண்டு வேண்டி நிற்கும் ஆசிரியர்களும் கல்வியியலாளர்களும் பன்முக பணியாற்றும் ஆசிரியரும் அவரது விரி தளங்களும் நொடிக்கு நொடி மாற்றமடைகின்றன. மாணவர்களது சிந்திக்கும் ஆற்றலும் எதிர்கால பார்வையும் பதிவும் கூட மாற்றம் கண்டு வருகின்றன. சமூக மாற்ற செயன்முறை செயற்பாட்டில் ஆசிரியத்துவம் தவிர்க்க முடியாத அந்தஸ்தை பெற்றுள்ளது. நாட்டின் அபிவிருத்திக்கு பங்காற்றும் வகையில் அறிவு கையளிப்பில் ஆசிரியர்களின் பங்கை குறைத்து மதிப்பிட முடியாது. ஆசிரியரின் வாண்மையில் ஏற்படும் வீழ்ச்சி நாட்டின் கல்வித்துறையை மட்டுமன்றி பொருளாதாரத்தையும் பாதிக்கும். உலகையே அச்சுறுத்தும் கொரோனா பெருந்தொற்றால் உலகளாவிய ரீதியில் பாடசாலைகள் மூடப்பட்டு கல்வித்துறை முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில்தான் சமகாலத்தில் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லும் மாணவர்களது கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டை முன்கொண்டு செல்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தனது வாண்மைத்துவம் சார்ந்த வகையில் அதனை விருத்தி செய்யவும் மேம்படுத்தவும் ஆசிரியர் கடமைப்பட்டுள்ளார். அதற்கான அறிவு மற்றும் பயிற்சிகள் அவர்களுக்கு உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும். கலை திட்டத்தை அமுலாக்க தொழில்நுட்பத்தை இணைக்க வேண்டிய கட்டாய தேவை ஆசிரியருக்கு உள்ளது. இந்த விடயத்தில் ஆசிரியர் குறித்தும் அவரது ஆற்றுகை குறித்தும் சமூகம் அவதானமாக உள்ளது. ஆசிரியர் வாண்மை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆசிரியர் வாண்மை சார்ந்த கல்வி பரப்பு உலகளாவிய ரீதியில் கூடிய கவன ஈர்ப்பை பெற்றுள்ளது. குறிப்பாக இலங்கை சூழலில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஆசிரியர் குறித்த அழுத்தமான கூர்மையான அவதானம் பெருகியுள்ளது.
இது தொழில்நுட்ப உலகம் என்பதால் கல்வி தொழில்நுட்பத்தை ஆசிரியர்களுக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் உணர்த்தவும் வலியுறுத்தவும் வேண்டிய தார்மீக கடப்பாடு உள்ளது. அறிவுசார் அம்சங்களை புதிய தகவல்களுடன் இணைத்துவிடும் பாத்திரத்தை செய்வோராக ஆசிரியர் மாற வேண்டும் என்பது 21ஆம் நூற்றாண்டு எதிர்பார்க்கும் திறன்களுள் ஒன்று. சமகால உலகின் சவால்களை வெல்ல ஆசிரியர் தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வாண்மைத்துவ விருத்தியில் கவனம் செலுத்தும் போது கல்வி தொழில்நுட்பத்தின் சாதக பாதக விளைவுகளை அடையாளம் காணவும் அதனை வினைத்திறன் வாய்ந்த வகையில் உபயோகிக்கவும் வழிகாட்டவும் வேண்டிய தேவை ஆசிரியர் மீதுள்ளது. ஆசிரியர் மீதுள்ள கடுமையான விமர்சனங்களை வெற்றி கொள்ள அவரது தொழில்நுட்ப ஆற்றுகையை மேம்படுத்துவதும் சிறப்பாக வழிகாட்டுவதும் முக்கியமான ஒன்று. ஆசிரியரின் வாண்மைத்துவத்தை வெளிப்படுத்துவதிலும் உடனுக்குடன் தன்னை இற்றைப்படுத்துவதிலும் இணைய பாவனை பிரதான அம்சமாகும். உலகளாவிய ரீதியில் ஆசிரியர்களை வாண்மைத்துவம் மிக்கவர்களாக மாற்றும் சட்டகத்தில் தொழில்நுட்பம் பிரதான கூறாக உள்ளது. தகவல் பெருகி பிரளயமாக வழிந்தோடுகின்ற அறிவு மைய உலகில் ஆசிரியர் தனது வகிபாகங்களை உணர்ந்து பணியாற்ற வேண்டும். சமூக மாற்றத்தின் முகவர்களாக ஆசிரியர்கள் உள்ளனர். கல்வி புலத்தில் நிகழும் மாற்றங்களை மாற்று சிந்தனைகளை அடையாளப்படுத்தி செயற்பட வேண்டும். கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டிலும் மாற்றங்களை உள்வாங்கி ஜீரணிக்கும் மனோநிலை உருவாக்கப்பட வேண்டும். இலத்திரனியல் காலனித்துவம் மீளவும் திணிக்கப்படாமல் இருக்க அதனுடன் தொடர்பான டிஜிட்டல் தளத்தில் நிகழும் அறை கூவல்களில் தெளிவுடன் இருக்க ஆசிரியர் கடமைப்பட்டுள்ளார். மரபு ரீதியான கற்றல் கற்பித்தல் ஆற்றுகையிலிருந்து விடுபட்டு நவீன நடிபங்கை வகிக்க வேண்டிய அறைகூவல் ஆசிரியர்களுக்கு முன்னால் மலை போல குவிந்துள்ளது. அந்த வகையில் 3T அடிப்படையில் கடத்தல் வகிபங்கு, கொடுக்கல் வாங்கல் வகிபங்கு போன்ற இரண்டும் மாற்றமுற்று தற்காலத்தில் நிலை மாற்றும் வகிபங்கை ஆசிரியர் ஆற்ற வேண்டும். கட்டுருவாக்க ஆசிரியராக மாற அதற்கான அறிவை பெற ஆசிரியர் கல்வி அவசியமானதாகும். மாணவர்களின் கல்வித்தர மேம்பாட்டில் ஆசிரியர் பெறும் வாண்மை சார்ந்த பயிற்சிகள் கணிசமான தாக்கம் செலுத்துகின்றன. கற்பித்தல் என்பதும் வாண்மைத்துவம் வாய்ந்த உயர்தரத்தில் அமைந்த பணியாகும். அதற்கான முறையியல்கள், பயிற்சிகள், உடனுக்குடன் நிகழும் உலகளாவிய மாற்றங்கள், நவீன பின்னவீன செல் நெறிகள், துரித மாற்றங்கள் போன்றவற்றை கருத்தில் கொள்ளாமல் கற்பித்தலில் ஈடுபட முடியாது.
அப்படியான மனோநிலையில் வகுப்பறைக்கு நுழைந்தால் மாணவர்களால், பெற்றோரால், பாடசாலை சமூகத்தால் தூக்கி வீசப்படலாம், நிராகரிக்கப்படலாம். இந்த இக்கட்டான நிலையிலிருந்து விடுபட ஆசிரியர் கல்வியின் முக்கியத்துவம் கருதி ஆசிரியர்கள் தம்மை மீளவும் ஒழுங்கமைக்க கடமைப்பட்டிருக்கின்றனர். எதிர்கால கல்வி சமூகத்தை உருவாக்கும் பரந்த செயற்றிட்டங்களில் கவனம் செலுத்தாமல் வாங்கி விற்கும் பொருளாதாரத்தில் மட்டும் இன்பம் கண்டால் சமூகத்துக்கு தலைமையேற்று வழிகாட்டும் புலமைத்துவ வறுமை நிச்சயம் எம்மை பின்னோக்கி வேகமாக தள்ளும். இந்த இழுபறிகளும் சிக்கலும் எமது இருப்பை ஆட்டங்காணச் செய்யும் முன் கல்விப்புல எதிர்காலம் குறித்து துரிதமாக சிந்தித்து செயற்படுவோம்.